சன் தொலைக்காட்சியில் வெற்றிகரமாக ஓடிக்கொண்டிருக்கும் சீரியல் எதிர்நீச்சல். இந்த சீரியலில் ஜனனி என்னும் கதாபாத்திரத்தில் கதாநாயகியாக நடித்து மக்கள் மனதை கவர்ந்துள்ளார் சின்னத்திரை நடிகை மதுமிதா. எதிர்நீச்சல் சீரியல் இவருக்கு தமிழில் நல்ல அறிமுகத்தை ஏற்படுத்தி கொடுத்துள்ளது. கடந்த சில நாட்களுக்கு முன் நடிகை மதுமிதா குறித்து ஷாக்கிங் தகவல் ஒன்று இணையத்தில் வெளிவந்தது. இதில் நடிகை மதுமிதா தனது ஆண் நண்பருடன் இணைந்து குடித்துவிட்டு காரை ஓட்டிச் சென்றுள்ளார் என்றும், அப்போது ஒரு போலீஸ் மீது காரை ஏற்றி விபத்துக்குள்ளாகி உள்ளது என்றும் கூறப்பட்டது. இது குறித்து தொடர்ந்து பல தகவல்கள் வெளிவந்து கொண்டிருந்த நிலையில் நடிகை மதுமிதா உண்மை இதுதான் என கூறி வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் பேசிய மதுமிதா, என்ன நடந்தது என்று தெரியாமல் தவறாக பலரும் பேசுகிறார்கள். நான் குடித்துவிட்டு வண்டி ஓட்டியதாகவும் போலீஸ் மீது காரை மோதியதாகவும் அவர் தற்போது மருத்துவமனையில் சீரியஸாக இருப்பதாகவும் பேசுகின்றனர். ஆனால் அது உண்மை இல்லை. நான் மது அருந்த மாட்டேன். எனக்கு அந்த பழக்கம் கிடையாது. விபத்து நடந்தது உண்மைதான். ஆனால் அந்த போலீஸ்க்கு எதுவும் ஆகவில்லை. அவரும் நன்றாகத்தான் இருக்கிறார், நானும் நன்றாகத்தான் இருக்கிறேன் என கூறி தவறாக பரவி வந்த வதந்திக்கு வீடியோ மூலம் முற்றுப்புள்ளி வைத்துள்ளார் நடிகை மதுமிதா.